வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு 200 ஆண்டுகளாக மாட்டு வண்டியில் தொடரும் பாரம்பரிய பயணம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தையல் நாயகி சமேத வைத்தியநாத சாமி கோவில் உள்ளது. தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் நவகிரகங்களில் செவ்வாய் பகவான், செல்வ முத்துக்குமார சுவாமி, சித்த மருத்துவத்தின் தலைவரான தன்வந்திரி சித்தர் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். இங்கு வழங்கப்படும் பிரசாதமான திருச்செந்தூர் உருண்டையை உட்கொண்டால் 4448 வியாதிகள் குணமடையும் என கூறப்படுகிறது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நகரத்தார்கள் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை பாத யாத்திரையாக புறப்பட்டு இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்த ஆண்டு காரைக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான நகரத்தார்கள் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தங்களது உடைமைகள் மற்றும் கோவிலுக்கு செலுத்த வேண்டிய சீர்வரிசை பொருட்களை பாரம்பரிய முறைப்படி இரட்டை மாடுகள் பூட்டப்பட்ட கூண்டு வண்டியில் அனுப்பினர். அதைத் தொடர்ந்து பாத யாத்திரையாக இன்று இரவு வைத்தீஸ்வரன் கோவில் எல்லையை வந்தடைவார்கள். தற்போது அவர்கள் மாட்டு வண்டியில் தங்களுக்கு தேவையான பொருள்களுடன் வண்டிக்கு அடிப்போம், மாட்டுக்கு தேவையான வைக்கோல் உள்ளிட்ட உணவுப் பொருள்களுடன் செல்வதை நவீன உலகத்தில் சிறுவர்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் பார்த்து வருகின்றனர்.
வண்டியை போட்டோ எடுக்கிறீங்க.
இந்த வரேன்.
போற வழியே தாங்க நம்ம எப்ப.